இப்படி இருந்தீங்கன்னா எப்படி சார்? உங்க அம்மாக்கு புள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல. தைரியமா போய் பேசுங்க. இல்லன்னா சொல்லுங்க சார், நான் வேணா உங்களுக்காக போய் பேசுறேன். அந்த பொண்ணு எங்க இருக்கான்னு மட்டும் சொல்லுங்க சார்.
இங்க தான் இருக்கா. என் முன்னாடி தான் உட்காந்து பேசிட்டு இருக்கா. நான் உன்னதான் லவ் பண்றேன்னு என்னால ஒரு செகண்ட்ல சொல்ல முடியும். ஆனா உனக்கு என்ன பிடிக்கலனா அதை தாங்குற சக்தி எனக்கு இல்ல.
நீங்க என்ன சார் யோசிச்சுட்டே இருக்கீங்க? அடுத்த தடவை அந்த பொண்ணை பார்க்க போகும்போது என்னையும் கூட கூட்டிட்டு போங்க. நீங்க எதுவுமே பேச வேண்டாம், நானே பேசுறேன்.
ஆ, இல்லைங்க, முதல்ல நானே அந்த பொண்ணுகிட்ட பேசுறேன்.
<laughs> அப்ப தைரியமா போய் பேசுங்க சார். அந்த பொண்ணு கண்டிப்பா உங்க காதலை ஏத்துப்பாங்க. All the best.
Thanks தேனு.
ஆத்தோர பேரழகி எங்க நீ வந்தழகி, உன்னை பாக்குறேன் உள்ள உணருறேன் நான் காதல. அத்தாடி ஆட்டுக்குட்டி நான் போடு சோப்பு கட்டி போல மணக்குற என்ன இழுக்கிற நீ போகையில. ஓ அரும்பாத மீசைய நீதான் முறுக்கிய திரிய வச்ச, விளங்காத ஏதோ ஒன்னதான் நீ விளங்க வச்ச. அட ஒண்டி கட்ட ஒண்டி கட்ட நான் தான் தாயக்கட்ட போல வந்து நீதான் என்
ஆ, சரி, நான் வரேன் தேனு.
சரிங்க சார்.
மனசில் உன் மனச இப்போ சோடி சேர்க்கிறியே.